இதுவரைக்கும் தமிழக வரலாற்றிலே இல்லாத, தமிழக தேர்வாணைய வரலாற்றிலே இல்லாத ஒரு தேர்வு நாளன்று ஒரு தேர்வு ரத்து செய்யப்படுமானால் அது நேற்று நடந்திருக்கு. ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தேன் கஷ்டப்பட்டு, எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த தேர்வு நீங்க எழுதி ஆகணும், எப்படியாவது வேலை கிடைச்சிடும், டிசபிலிட்டி கோட்டாலே எனக்கு வேலை கிடைச்சிடும். இல்லை வேண்டாம் தேர்வு ரத்தாயிருச்சு அப்படின்றாங்க. எனக்கு இடிஞ்சு போயிருச்சு, என் கனவு இது அப்படின்ட்டு அவர் போறாரு. எடப்பாடியார் இதுவரைக்கும் இவ்வளவு கேவலமா கேட்டது அப்படி கேட்கிறாரு. என்னடா ஒரு பரீட்சை நடத்த வக்கு இல்லை, நீங்களாம் என்னடா அரசாங்கம் கேட்கிறாரு.
மா சுப்பிரமணியம் சொல்லியிருந்தாரு, இது ஒரு பிசினஸ் ஆயிட்டு இவங்க போராடுறது அப்படின்னு.
ஆஹ் அவரு அவர் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளில சத்தமா பேசிட்டாரு, அவ்வளவுதான்.
ரொம்ப அலட்சியமா இருந்துச்சு அது கூட.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
வணக்கம், நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பெரிய மாடல் அரசு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் கல்வியில பெரிய பெரிய அளவில் முன்னேற்றிருக்கோம், மாணவர்களை பெரிய அளவில் டாக்டர்ஸு அந்த மாதிரிலாம் முன்னேற்றிருக்கோம், பள்ளி கல்வித்துறையும் மிக சிறந்திருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இடையில டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் ஒரு ஒன்பதாயிரம் பேர் தான் பயிற்சி எழுதியிருந்தாங்க. அதை கூட நடத்த முடியாம ரோட்ல உட்காந்து பயங்கரமா போராடிட்டுலாம் இருந்தாங்க. உண்மையில அங்கே இந்த இஷ்யூ என்ன நடந்துச்சு, இவங்க தமிழக அரசு அதுல எவ்வளவு மெத்தனமா இருந்தாங்க?
சார். அதாவது தமிழக அரசாங்கம் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ அழிச்சாட்டியங்கள், இதெல்லாம் பிரச்சனை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து வெறுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட அதிமுக அரசாங்கத்தை கொண்டு வர வைக்கிறதுல ரொம்ப மூர்க்கமா மக்களே முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அடுத்து எடப்பாடியார் தான் வரணுன்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிக்கிற இந்த சூழல்ல இதுவரைக்கும் தமிழக வரலாற்றிலே இல்லாத, தமிழக தேர்வாணைய வரலாற்றிலே இல்லாத ஒரு தேர்வு நாளன்று ஒரு தேர்வு ரத்து செய்யப்படுமானால் அது நேற்று நடந்திருக்கு. அந்த ரெக்கார்டையும் வச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த ரெக்கார்டையும் வச்சுட்டாரு.
ம்
ஸோ என்னன்னா, அதாவது கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி சொச்சம் பேர் வந்து குரூப் டூ ஏ, ஒன்பதாயிரத்தி சொச்சம் பேர் குரூப் டூ ஏ, ஆயிரத்தி சொச்சம் பேர் வந்து குரூப் டூ, கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் பேர் வந்து செப்டம்பர் மாதம் பரீட்சை எழுதுனாங்க. ப்ரிலிம்ஸ், இதே குரூப் டூல ப்ரிலிம்ஸ் எழுதுனாங்க. அதுலேருந்து டிசம்பர் மாதம் தேர்வு ரிசல்ட் வெளியில வந்தது. கிட்டத்தட்ட எட்நூத்தி இருபத்தாறு பணியிடங்களுக்காக மெயின்ஸ் வந்து இவ இவ்வளவு பேர், அதாவது ஒன்பதாயிரத்தி சொச்சம் பேர் வந்து குரூப் டூ ஏலையும் ஒரு ஆயிரத்தி சொச்சம் பேர் வந்து குரூப் டூலையும் எழுத போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இன்ஃபர்மேஷன் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நேற்று தான் தேதி, ஞாயிற்றுக்கிழமை நேற்று கிட்டத்தட்ட காலையில ஒரு group two and group group டூவில் அண்ட் குரூப் டூ ஏல உள்ளவங்க மத்தியானம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, மார்னிங் வந்து குரூப் டூ ஏல உள்ள ஜிகே டெஸ்ட் அப்படின்னு சொல்லி நேற்று பிரிச்சிருந்தாங்க. பார்த்தா முப்பத்தெட்டு தேர்வு மையங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு மூன்று தேர்வு மையங்கள் Chennai யில் உள்ள தேர்வு மையங்கள், டிஜி வைஷ்ணவா காலேஜ், பச்சை சாரி பிரசிடென்சி காலேஜ், இங்க நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ், இந்த மூன்று தேர்வு மையங்கள்ல நடந்த குளறுபடினால கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து தேர்வு மையங்கள், ஏனைய முப்பத்தி ஐந்து தேர்வு மையங்கள் தமிழ்நாடு முழுக்க அனைத்து தேர்வு மையங்களும் வந்து தேர்வு ரத்து அப்படின்னு சொல்லி நேற்று பரீட்சை எழுத ஆரம்பிச்சு முக்கால் மணி நேரம் கழிச்சு இந்த அறிவிப்பு வருது சார்.
ம் ஓ.
இந்த கேவலம் வந்து இந்தியாவிலே எங்க நடந்திருக்குமோ நடந்திருக்கா சார்.
ம் ம்.
அதாவது
ஏதோ தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அது என்ன இளவோ தெரியல சார்.
ஆ.
ஏதாவது கேவலம் வைக்கிறதுல, கேவலமா ஆகுறதுல, இல்ல கேவலப்படுறதுல ஒரு போட்டி வச்சோன்னா முதல் இடத்துல வந்துருவாங்க போல இருக்கு திமுக கவர்மெண்ட். அந்த மாதிரி கேட்டா டெக்னிக்கல் ஃபால்ட்டுட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி டெக்னிக்கல் ஃபால்ட்னா அது யார் யா பண்ணது, யார் ராஜா பண்ணது, யாருடைய அரசாங்கத்துல பண்ணது, எல்லா பழியும் தூக்கி அடுத்தவங்க மேல. நேற்று பாருங்க, முந்நூறு பேர் வந்து டிஜி வைஷ்ணவா காலேஜ்ல லிஸ்ட்டு, இன்னொரு முந்நூறு பேர் இது நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் லிஸ்ட்டு, இன்னொரு முந்நூறு பேர் இதுல லிஸ்ட்டுன்னு வைங்களேன், இதுல பிரசிடென்சி காலேஜில் வைங்களேன். நேற்று எல்லாத்துக்கும் குறுஞ்செய்தி போயிருக்கு. என்ன குறுஞ்செய்தி அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் வந்து தேர்வு மையம் நேற்றுனா நேற்று இல்லை, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எங்க உங்க எல்லாத்துக்கும் தேர்வு மையம் வந்து டிஜி வைஷ்ணவா காலேஜ் எல்லாரும் வாங்க அப்படின்னு, மீதி ரெண்டையும் போடாம டிஜி வைஷ்ணவா எல்லாரும் அங்கே வாங்கன்னு. அங்க முந்நூறு பேர் வரணும்னு பார்த்தா ஆயிரம் பேர் வந்து நிற்கிறான்.
ம்.
அங்குள்ள செக்யூரிட்டி பதறி போய் அந்த அப்போ தேர்வு மையத்துக்குன்னு ஒரு கண்ட்ரோலர், டிஎன்பிஎஸ்சி கண்ட்ரோலர் இருப்பான், அவனுக்கு ஃபோன் அடிக்கிறான். அவன் பாட்டு நல்லா தூக்கத்தை முந்தின நாள் நைட் சரக்க போட்டுப்பான் போல, சரக்க போட்டு நம்ம நாள் காலைல அப்படியே பொறுமையாக ஜாலியாக வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தப்பு இவனுங்க எப்படின்னா, இல்லையே நீங்களாம் இங்கே வரக்கூடாது, உங்களை யாருக்கு இங்கே வர சொன்னது, நீங்களாம் பிரசிடென்சி காலேஜ், நீங்களாம் வந்து நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ் அங்கே போங்க. எப்படி பத்து தேர்வு எழுத அஞ்சு நிமிஷம், இவனை என்ன பண்ற மாதிரி அப்படின்னு அங்கேயே தேர்வாளர்கள் ஃபுல்லாக தேர்வர்கள் ஃபுல்லாக அங்கேயே உட்காந்துட்டாங்க.
ம் ம். ம்.
பண்ணி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நாலு மணி நேரம் நேற்று பிரச்சனை நடந்திருக்கு சார்.
ம்.
நாலு மணி நேரம் பிரச்சனை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவன் ஒரு அவன் அவன் அவங்க அப்பா அம்மா வர வைப்பான், அவன் சொந்தக்காரனை வர வைப்பான், அவனை கொண்டு வந்து பைக்கில் வேணா விட்டு போயிருப்பான், எல்லாமே வர வைப்பான்ல. வர வச்சு கிட்டத்தட்ட நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு பேர் கூட்டிட்டாங்க. கூடி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் கழிச்சு க சண்முக சுந்தரம்னு டிஎன்பிஎஸ்சியினுடைய ஸ்டேட் கண்ட்ரோலர் அவர்கிட்ட ஒரு அறிக்கை வருது, இன்னைக்கு தேர்வு பூரா ரத்து அப்படின்னு.
ம்.
அதுல நூத்தம்பது கேள்வி, இருநூறு கேள்வி நூத்தம்பது கேள்வி எழுதி முடிச்சுட்டானா ஒருத்தர்.
ஓ.
ரொம்ப பாவமா பரிதாபமா இருக்குது சார். ஒரு நியூஸ் போகல அவங்களுக்கு.
அது வரைக்கும் இவருக்கு நியூஸ் போகல. ம்.
அவங்க எவ்வளவு எக்ஸாம் எழுதிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி நியூஸ் போகும்?
ம்.
போகல. இவங்க முக்கால் மணி நேரம் அறிவிப்பு வந்துருச்சு. அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்க இருக்கீங்க ஒரு ஜேர்னலிஸ்ட், டக்குன்னு லைவ் பார்த்துட்டு இருப்போம், பார்த்தா அந்த நியூஸ். ஏன்னா ஒரு பைக்ல போயிட்டு இருப்போம், ஒரு இருபது நிமிஷம் ஒரு இடத்துல போயிட்டு நின்னு அதுக்கப்புறம் இறங்கி பார்ப்போம்ல, அந்த ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் ஆகும்ல ஒரு புது லைவ்ல வந்த நியூஸ். அப்படியே அந்த அறிவிப்பு வந்ததை பார்க்கறதுக்கு நேரம் ஆகும்ல. ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி, கண் பார்வையுற்ற அற்ற மாற்றுத்திறனாளி அவர் சொல்றாரு, ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தேன் கஷ்டப்பட்டு, எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த தேர்வு நீங்க எழுதியே ஆகணும், எப்படியாவது வேலை கிடைச்சிடும், டிசபிலிட்டி கோட்டாலே எனக்கு வேலை கிடைச்சிடும்.
ம். ம்.
ரொம்ப நூற்றம்பது கேள்வி நான் பதிலளித்தேன், ஒரு ஐம்பது கேள்வி தான் இருக்கு, இல்லை வேண்டாம் தேர்வு ரத்தாயிருச்சு அப்படின்றாங்க.
ம்.
எனக்கு இடிஞ்சு போயிருச்சு, என் கனவு இது அப்படின்ட்டு அவர் போறாரு.
ம்.
ஒரு பொம்பளை சொல்றாங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எனக்கு கல்யாணம் ரெண்டு நாள் தான் ஆகுது, நான் கல்யாணத்துக்கு என் குடும்பம் ப்ரிப்பேர் ஆனதோட நான் அந்த மெயின்ஸ் எழுதி எப்படியாவது நான் அந்த வேலை கிடைச்சிடணும் அப்படின்னு என் கணவர், என்னுடைய புது கணவர்லேருந்து எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டா இருந்தாங்க. நானும் கல்யாணம்ன்றதோட பெருசாக நினைக்காம இதை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் தான் இருந்தது என்னுடைய பரீட்சை நேரம் முடியறதுக்கு பத்து நிமிஷம் தான் இருக்கும் பொழுது பரீட்சை நீங்க எழுதுனது அப்புறம் செல்லாது அப்படின்றாங்க.
ம்.
ரொம்ப வைத்தறிச்சல், ரொம்ப வைத்தறிச்சலா இருக்கு.
அலட்சியம் இல்ல அது. ஆ.
எவ்வளவு பெரிய அலட்சியம், எவ்வளவு பெரிய அவனுடைய கனவு லட்சியம், அவன் பல விஷயத்தை திறந்து இந்த இதுக்காக வேலை பார்த்துருப்பான். இப்ப நாளைக்கு இன்னொரு இப்போ அடுத்த இன்னொரு பத்து பத்து நாள் கழிச்சு தள்ளி வைப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அன்னைக்கு அவனால வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா ஏதோ ஏதோ ஒரு நாள் இன்னைக்கு நான் ஐயோ அன்னைக்கு நான் எழுதினா எனக்கு கிடைச்சிருப்பேன் நினைப்பாங்க, ரைட்டுங்களா?
ம்.
இது எவ்வளவு பெரிய அன்னைக்கு கேள்வித்தாள் டஃபா இருந்ததுன்னா, அன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு பெண் வெளியில வந்து சொல்றாங்க ரொம்ப ஈஸியா இருந்த கேள்வித்தாள், நான் ஆல்மோஸ்ட் நான் த்ரூ பண்ணிருப்பேன் நினைச்சேன், இப்ப பார்த்தா இப்படி இல்லவே இல்லைன்றாங்க. இதுல அநியாயத்தின் உச்சம் என்னன்னா, தேர்வு எழுதி முடிச்சுட்டு பஸ்ல போகும்போது நியூஸ்ல ஒருத்தர் பார்த்திருக்காரு எப்படி இருக்கு, எழுதி முடிச்சுட்டு பஸ்ல போயிருக்காரு, எழுதுறது பூரா செல்லாது, கோட்டை பூரா அழிச்சுட்டு முதல்ல போட்டுறா எப்படி இருக்கு. இது என்ன எப்படி ஒரு கேவலமான அரசாங்கம் இது வரைக்கும் இருந்ததே இல்லை சார்.
ம்.
அவ்வளவு கேவலமான அரசாங்கம் தான் செயல்பட்டு இருக்கு.
ஏன் அரசு அரசு ஊழியர்களையும் இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும்?
யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல சார். அவங்க பூரா சம்பளத்துக்கு சம்பள உயர்வு கேட்டு தர்ணால பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
ம்.
அதான் எடப்பாடியார் இது வரைக்கும் ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவு கேவலமா கேட்டது அப்படி கேட்கிறாரு. என்னடா ஒரு பரீட்சை நடத்த வக்கு இல்லை நீங்களாம் என்னடா அரசாங்கம் கேட்கிறாரு, அப்படியே கேட்கிறாரு. பரீட்சை நடத்த வக்கு இல்லாத ஒரு உண்மை முதல்வர் ஸ்டாலின் நியாயம் தானே, உண்மை தானே, அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்,
அதனால வந்து இந்த ஆட்சி எல்லா வகையிலும் மெத்தன போக்கு, எல்லா வகையிலும் ஒரு வந்து ஒரு நமக்கு என்ன, எவன் எப்படி செத்தா எனக்கு என்ன, நமக்கு கஜானா நிரப்பிச்சா அந்த கஜானால இருந்து நம்ம வீட்டை நிரப்பணுமா, குடும்பத்தை கா காப்பாத்தணுமா, இதுதான்.
ம். ம். ஏற்கனவே ஒரு ஊடகவியலாளர் கூட சொல்லியிருந்தாப்புல, இங்க அரசு ஊழியர்கள் எல்லாமே தனி ராஜ்யமா நடந்துட்டு இருக்காங்க, அரசு கண்ட்ரோல் இல்லைன்னு.
அது உண்மை உண்மைதானே சார். சார் முற்றிலுமாக கண்ட்ரோல் இல்லாத இப்போ ஒரு சிக்ஸ்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன்ல இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதுல அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, பதினாறாயிரம் பதினாறாயிரத்தி முப்பத்தெட்டு கோடி கடன்ல ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டினுடைய பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் எல்லாம், பொதுத்துறை நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல பதினாறாயிரத்தி முப்பத்தி எட்டாயிரம் பதினாறாயிரத்தி முப்பத்தெட்டு கோடி கடன்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இது இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சிக்ஸ்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன்ல இருந்து வருது. முதல் இடத்துல உத்தரப்பிரதேச, அது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி எடுப்போம். ரெண்டாவது இடத்துல ராஜஸ்தான் பதினெட்டாயிரம் கோடி எடுப்போம். இவங்க பதினாறாயிரத்தி முப்பத்தெட்டு கோடி. அதாவது நூத்தி எட்டு பொதுத்துறை நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு பொதுத்துறை நிறுவனங்கள் லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு.
ம், ம்.
இது அன்புமணி எப்பவுமோ சொன்னாரு. இப்போ இன்னைக்கு சிக்ஸ்டீன் கமிஷன்ல இருந்து இது வந்திருக்கு, வந்தவுடனே ஆமா ஆமான்ற எல்லாரும் இப்படித்தான் போயிட்டு இருக்கு. என்னடா அப்ப பொதுத்துறை நிறுவனங்கள் யார் வேலை பார்க்குறா? இந்த அரசாங்க ஊழியர்கள். இவன் ஒழுங்கா வேலை பார்த்தா அங்க ஏன் அது ஏன் பிரச்சனையா இருக்கு? ஆக அதனாலதான் அந்த ஊடகங்களால் கரெக்டா சொல்லியிருக்காரு யாரோ, அவன் அவன் ராஜ்யம் தனிக்காட்டு ராஜ்யம், திமுக அரசாங்கம் வந்தா எல்லாம் எடுத்து லஞ்சத்தை வாங்கணுமா, அவன் வீட்டை செட்டில் பண்ணுமா, அந்த அஞ்சு வருஷத்துல அவன் செட்டில் ஆகணும் சார்.
ம். ம். இல்ல, இது இவங்க ஃப்ரீயா விடுறாங்களா இல்ல ஒரு நிர்வாகம் சரி இல்லையா?
சார் இப்போ இவங்க அதிகபட்சமா என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நேற்று நடந்த விஷயத்துக்கு இந்த அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் கார் ஏறி வீட்டுக்கு போயிருக்காரு சண்முக சுந்தரம்னு டிஎன்பிஎஸ்சியினுடைய கண்ட்ரோலர். அவரை பணியிடை மாற்றம் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். அவர் வீட்டுக்கு போய் இறங்குறதுக்குள்ள அவங்க நீங்க கூட வெங்கடபிரியான்னு ஒருத்தர் அந்த டிஎன்பிஎஸ்சியினுடைய கண்ட்ரோலரா புதுசா நியமிச்சிருக்காங்க. இங்க என்ன அதிகப்படியா பணியிட மாற்றம் இல்ல சஸ்பென்ஷன், இவ்வளவுதான்.
ம்.
இடையில பல்லாவரத்துல இப்படிதான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க சார், இந்த பொங்கலுக்கு ஒரு ஃபங்க்ஷன். அது ஒரு தவறு இல்லை, ஒரு சாதாரண ஒரு விஷயம், போலீஸ்காரங்க.
ம்.
அதனால அவங்கள தூக்கி கண்ட்ரோல் கண்ட்ரோல் ரூம்ல போட்டாச்சு, அவ்வளவு முடிஞ்சு போச்சு. இது ஒரு பெரிய அவங்களுக்கு பெரிய இது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அவங்களே. அஜித்குமாரை அப்படிதானே கொண்டாங்க. அஜித்குமாரை கொன்ன போலீஸ்காரங்களும் அப்படிதான் பணியிட மாற்றம் பண்ண போனாங்க. அப்புறம் மக்கள் அழுத்தி ஜெயில போடணும்னு ஜெயில போட்டாங்க.
ம், ம். ம். இல்ல, ஏன் இவங்களுக்கு பயம் இல்லைன்னு கேக்குறேன் அரசு.
சார் அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்கள் நல்லா இருக்கணும், இல்ல ஒரு லா அண்ட் ஆர்டர் கரெக்டா இருக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிரைம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு
இல்ல, அவங்களுக்குன்னு இல்ல, அரசு ஊழியர்களுக்குமே பயம் இல்லையே.
இல்ல. தலைவர் எப்படி அப்படிதானே சார் அந்த வழியில இருக்கணும்.
ம்.
சார் நீங்க ஓனரு, உங்கள்கிட்ட நான் சம்பளம் வாங்குறேன், ஓனர் எப்படி அது மாதிரி நானும் இருப்பேன்.
ம்.
ஓனரே வயிறா போச்சுட்டு இருக்காங்க, நமக்கு என்ன அப்படின்னு நானும் இருக்க மாட்டேனா? அவ்வளவுதான் இந்த மனநிலை மனநிலை தான் சார்.
ம். ம்.
என்ன கேட்டாலும் எலெக்ஷன் இருக்கும்போது நம்ம ஒரு போராட்டத்தை போட்டா நம்ம கேட்கறத கொடுத்துருவாங்க, அதை வச்சு அடுத்த அஞ்சு வருஷத்தை கொண்டு போயிடலாம், அவ்வளவுதான்.
ம்.
அவங்க இப்போ எல்லாம் ஜாக்டோ ஜெயிலேருந்து தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்லேருந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு மின் வாரியத்திலேருந்து எல்லாரும் இப்போ சம்பளத்தை கூட்டி தரலாம்.
ம். அதான் அது.
இவங்க ஏற்கனவே சிஎம்பிஎம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. நான் அதுலயும் போராட்டத்தை போட்டு இருக்கிற ஒரு வீட்டை அனுப்பிடுவாங்க.
ம். இல்ல, அ- அதை வேற அவரு மா சுப்பிரமணியம் சொல்லியிருந்தாரு, இது ஒரு பிசினஸ் ஆயிட்டு இவங்க போராடுறது அப்படின்னு.
ஆஹ் அவரு அவர் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளில சத்தமா பேசிட்டாரு, அவ்வளவுதான்.
ரொம்ப அலட்சியமா இருந்துச்சு அது கூட.
இதெல்லாம் சார் நம்மளோட மைண்ட் வாய்ஸ் சார் இது, அவருக்கே அது மைண்ட் வாய்ஸா இருக்குன்னு தெரியாது.
அ,
அதான் இந்த மைண்ட் வாய்ஸ் சத்தமா இந்த தடவை அவரை மோசமா தோக்கடிப்பாங்க சார், ரொம்ப மோசமா தோக்கடிப்பாங்க பாவம்
ஆ, ஆ. ம், ம், ம். ஏன்னா இது சுகாதாரத்துறையும் அப்படிதான் இருக்கு.
சார். சுகாதாரத்துறையில அன்னைக்கு அவர் சொன்னாரு, கஞ்சா ஒரு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல எங்கேயாவது இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லுங்க, ஒரு சதவீதம் கூட கஞ்சா இல்லாத ஒரே மாநிலம் இந்தியாவில எதுனா தமிழ்நாடு தான். அவரு சுகாதாரத்துறை அமைச்சர். சுகாதாரத்துறையில முக்கியமா Chennai மாநகரத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஹாஸ்பிட்டலான இங்க கீழ்பாக்கம் அரசு மருத்துவமனையில உள்ள கஞ்சா செடி வளருது. இது அவர் வெளியில இருந்து ஒரு சதவீதம் கூட கஞ்சா இல்லைங்காரு, அவர் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லே கஞ்சா வளருது, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அதனால இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி நடக்குதா என்ன, எப்படி நடத்தணும் என்ன, இதே மாதிரிதான் இவரு என்ன ஹெச்ஆர்டியுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அறநிலைத்துறை அமைச்சர்.
ம், ம், ம்.
அவர் என்ன வேலைன்றீங்க? காலையில எந்திப்பாரு, ஒரு கோயிலுக்கு போவார், அங்க ஒரு நாலு பேர் லைன்ல நிற்பான், அவன் பாவம் லைன்ல நிற்பான் சாமி பார்க்கணும், அவனை நாலு கிளி இழிச்சு கிளம்பிடுவார். அங்கேருந்து டக்குன்னு திருச்செந்தூர் கிளம்பி போவார், அங்க ஒரு ரெண்டு பேரை போட்டு ஏதாவது கெட்ட வார்த்தையில கே கேட்டுட்டு போயிடுவார். ரெண்டு பேரை அடிச்சுட்டு திருவண்ணாமலை போவார், ரெண்டு பேரை புதுல சப்பு சப்புன்னு அரைவார், அரைஞ்சிட்டு கிளம்பிடுவார். இவங்க இதெல்லாம் ஜாலியா ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு மக்கள் பணத்துல மக்களை ரெண்டு கேள்வி கேட்டுட்டு மக்களை அந்த மனம் இந்த மனம் ரெண்டு ரெண்டு வாசி வாசிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஒட்டுமொத்தமா அப்போ திமுக அரசு.
ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாட்டால புதுசா ஒரு கார் விட்டுருக்காங்கன்னா அதை ஓட்டிட்டு இருக்காப்ல சிஎம். டாட்டால இங்க ஒரு புதுசா ஆலை ஒன்று திறந்துருக்காங்களா, அதுல கார், அந்த காரை டெஸ்ட் டிரைவ் பண்ணிட்டு இருக்காப்ல சிஎம், அவ்வளவுதான். அப்புறம் என்ன சொல்ல சொல்றீங்க? நான் இவ்வளவு பத்திட்டு எரியுதாப்பா ஏதாவது கே கேளுங்க அப்படின்னா ஒண்ணு கேட்கறது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு சார். ஒரு சைட்ல எங்க அண்ணனை வந்து தமிழ்நாட்டுல எங்க போனாலும் எஃகு மனிதர்னு அழைக்கிறாங்க, இரும்பினால் ஆகப்பட்ட ஒரு மனிதர் அப்படின்னு அழைக்கிறாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. யாரு? கனிமொழி அவர்கள். இதை பார்த்தா உதயநிதி எவ்வளவு பெருமையா பேசணும், எந்த வார்த்தையை சொல்லி அவரை சொல்லணும்னு எனக்கு தெரியல, ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு மறுபடியும் பதவி ஏற்கிற மாதிரி எனக்கு மனசுல போய் ஓடுது இதெல்லாம் பார்க்கும்போது. ஏய், என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னம்மா இது, ஏமா அழிச்சாட்டியத்துக்கு ஒரு அளவு இல்லையா? அவங்க ஒரு பொய்யை சொல்றதுக்கு ஒரு லிமிட்டே இல்லைன்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தி எடப்பாடியார் அவர்களை ஆட்சியில் என்று அமர்த்துகிறார்களோ அன்றுதான் வந்து இந்த தமிழகம் தமிழர்களும் மோட்சம் அடைவார்கள். இந்த ஆட்சியை இன்னும் கொண்டு வரணும்னு எவனாவது மானமுள்ள தமிழன் ஒருத்தன் நினைக்க மாட்டான். ஒருவேளை எவனா நினைச்சான்னு வைங்களேன், அதை விட கேவலமா அவன் இருக்கவே மாட்டான் அப்படின்றதான் உண்மை. ஸோ அதனால மிக வெகு விரைவில் அதிமுக தலைமையில் உள்ள அரசாங்கம் வரணும்.
உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முடிச்சதுக்கு நன்றி சார்.